வணக்கம் இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டாவே அந்த பழக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்பத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க இரண்டு உணர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலா தொடர்பு நம்ம சேனலுடைய தொடர்பு நம்ம வந்து சேனல் எவோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்க உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பாத்தீங்கன்னா டைமிங்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌன் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டெயின் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங் ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீர் கிரௌண்ட் லைஃப் கிடைக்குங்க பெண்ணு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பெண்ணு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் பிரஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பல் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கா இருந்தனா ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க புஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேர வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னொரு திருட்டு ஒரு திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னொரு இன்னாலிட்ட என்னடையுமே ஜாமாயிருச்சுன்னா என்னிடையுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்வியூ பண்ணிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னாவே இந்த வண்டியை நிறையில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கல் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு என்ன சேனல் எபோர்ட்ல இருக்குதுங்க தொடர்பு சொல்லுங்க வண்டியை வாங்கறதுக்கும் வைக்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜெசிபிக்கார நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்காரட்டி இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டிக்கு இருக்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த வழியும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெஸிபிக்காரன் நிரல் சென்று பேசும்போது கட்டாயமா வேலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜெஸிபி வண்டிக்காரடத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த வண்டி வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு குட் சொன்னீங்க பின்னாடி பக்கெட் டீத்து டோப்ளேட்டு குட் சொன்னீங்க முன்னாடி பைப் லைன்ல ஆயில் லீக்கேஜ் இருக்குதுங்க வண்டியினுடைய அண்ட கேரேஜ் குட் கண்டிஷனுங்க கேபின் குட் சொன்னுங்க பின்னாடியும் ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க வண்டி தரமான கண்டிஷன்ல தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்கார் இந்த ஜெசி வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்